அண்ணி.
என்ன உமா?
இல்லை அண்ணி, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறவங்க, ரோட்டில் போகிறவங்க, வர்றவங்க எல்லாருமே என்ன விசேஷம் இல்லையா, விசேஷம் இல்லையான்னு தான் கேட்குறாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அண்ணி. வீட்டில் அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவர் எது என்னை தப்பாக எடுத்துக்குவாருன்ட்டு தான் நான் சொல்கிறதே இல்லை. எனக்கும் குழந்தைங்கன்னா பிடிக்கும் அண்ணி. எனக்கு ஏன் இப்படி நடக்கலைன்னு எனக்கு சத்தியமாகவே தெரியல அண்ணி.
ஏய், அதுக்கு தான் இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்ல, வந்தாச்சு, இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும், சரியா?
இல்லைங்க அண்ணி, மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கு.
இங்கே பாரு, எதுக்கு அதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்க? அண்ணே குழந்தை இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி எனக்கு உமா தான் எல்லான்னு சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன?
இல்லை அண்ணி, அவர் மற்றவங்கள மாதிரி என்ன என்ன விசேஷம் இல்லையா அப்படி இப்படின்னு கேட்டிருந்தா கூட அது எனக்கு பெருசாக தெரிஞ்சிருக்குமா என்னமோ தெரியல அண்ணி. ஆனால் அவர் என்னை தங்கம் தங்கமாக தாங்குறாரு. யாராவது என்னை ஏதாவது பேச வந்தாங்கன்னா முந்திக்கிட்டு வந்து அவங்கள மூக்கொடைக்கிற மாதிரி பேசுகிறாரு. அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நமக்கும் ஒன்று வேணும்னு தோணுது அண்ணி. அவரை நானும் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறேன் அண்ணி. என் வாழ்க்கையில் அதெல்லாம் நடக்காது அண்ணி.
இங்கே பாரு, அதுக்காக தான் வந்திருக்கோம். ம், ஒன்றும் இல்லை.
நம்ம தங்கச்சியோட மனசுலையும் வருத்தம்லாம் இருக்குன்னு இப்போதான் தெரியுது. ஒரு அண்ணனா மட்டும்தான் நான் இருந்திருக்கேனே தவிர அவ உள் மனசுல என்ன யோசிப்பான்னு கூட இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்காம இருந்திருக்கேன்.
நாங்கள் தாங்க. ஆ, உள்ள டாக்டரை போய் பார்க்கணும், வா, ஏதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
அண்ணி பயமாக இருக்கு அண்ணி.
எதுக்கு பயம்? நாங்கள் எல்லாரும் தானே இருக்கோம், அப்புறம் என்ன?
இல்லை, என்ன சொல்லுவாங்களோன்னு தான்.
இங்கே பாரு, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வா, உள்ள வா. ஏங்க உள்ள வாங்க.
ஹாஸ்பிட்டல் போனாங்க, டாக்டரை பார்த்துட்டாங்களா, என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு வேற தெரியல. பக்கு பக்குன்னு இருக்கு. எதுவும் தப்பா எதுவும் சொல்லிடக்கூடாது கடவுளே. பாவம் உமா நொறுங்கி போயிடுவா. எங்களுக்கு குழந்தை இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனா உமாவை நான் நல்லா பார்த்துக்கணுன்றது மட்டும்தான் என் மனசுல இருக்கிறது. அவ என்னைக்கும் நொறுங்கி போயிடக்கூடாது. அவளுக்கு சின்ன வயசுல இருந்து கிடைக்க வேண்டிய எந்த பாசமுமே கிடைச்சதில்ல. இப்பதான் நாங்க சந்தோஷமா இருக்கோம். அவ என்னை கட்டினதுக்கு அப்புறம் தான் சந்தோஷமா இருக்கான்னு நான் நினைக்கிறேன். அப்படியாப்பட்டவளை எந்த கஷ்டத்தையும் கொடுத்துறாதப்பா. எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் எனக்கு கொடு, அவ நல்லா இருக்கணும்.
Excuse me doctor.
Kamal.
வணக்கங்க டாக்டர்.
ஆ வணக்கம். உங்க நேம் மகா தானே?
ஆ ஆமாங்க டாக்டர்.
டேப்லெட்லாம் ஒழுங்கா எடுத்துக்கிறீங்களா இல்ல சாருக்கு தெரியாம தூக்கி எதுவும் வீசுறீங்களா?
இல்லைங்க டாக்டர், இப்போல்லாம் கரெக்டாக நேர நேரத்துக்கு நானே கொடுத்துட்டு தான் கிளம்புறேன்.
ம் சரி சரி, உட்காருங்க.
ஆ அங்கே உட்காரு.
இங்க வாங்க, பக்கத்துல வந்து உட்காருங்க. ஏன் அவ்வளோ தூரம்? சொல்லுங்க
டாக்டர், இது என்னோட நாத்தனார்.
ம் சரி.
இவங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்போ பதினோரு மாதம் ஆகுதுங்க. இன்னும் குழந்த உண்டாகலைன்னு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் கேட்குறாங்க. அதான் குழந்தைக்காக பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
என்னது பதினோரு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள என்ன?
இல்லைங்க டாக்டர், நாங்கள் இருக்கிறது கிராமம். கிராமத்தில் வந்து மூணு மாதம் ஆயிட்டாலே எல்லோரும் விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு கேட்பாங்க. அதான் என்னன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ஏங்க, கல்யாணம் ஆகி முழுசா இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள என்ன அவசரம்? பொறுமையா இருக்கட்டும். அதுவும் இல்லாம இப்பெல்லாம் கல்யாணம் ஆனவுடனேயுமே நிறைய பேர் வந்து மெச்சூரிட்டியே இல்லாம இருக்காங்க. அதனால சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கிறாங்க. அப்புறம் குடும்பத்துக்குள்ள வர பிரச்சனையை தாங்கிக்க முடியாம டைவர்ஸ் கேஸ்ன்னு சொல்லிட்டு அலையிறாங்க. ஸோ ஒரு மூணு வருஷம் பொறுத்துருங்க, உங்களுக்குன்னு பேபி அதுவாகவே ஃபார்ம் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் வேணால் நீங்கள் வந்து ஃபர்தராக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க.
சரிங்க டாக்டர். இருந்தாலும் ஒரு செக்கப் மாதிரி எதுவும் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தோம்.
ஓகே, உங்களோட விருப்பப்படி வேணால் நம்ம ஸ்கேன் பண்ணியோ இல்லை பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் கொடுங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரிங்களா?
ம் சரிங்க டாக்டர்.
சார் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
சொல்லுங்கம்மா, இப்போ நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் எதுவும் வரலையா?
இல்லை, அவர் வரல, வேலை அவருக்கு.
வேலையா இல்லை ஹஸ்பண்டே வந்துட்டு டார்ச்சர் எதுவும் பண்ணுறாரா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரில் எதுவுமே சொல்ல மாட்டார்.
நான் எதுவும் உங்கள்கிட்ட தப்பாக எதுவும் கேட்கல. இல்லை அப்படி எதுவும் டார்ச்சர் எதுவும் இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம்.
ஐயோ அண்ணன் தங்கமானவர், அவரெல்லாம் அந்த மாதிரி இல்லை. எங்களுக்கு ஒரு யோசனை, நாங்கள் மற்றவங்க எல்லாரும் குழந்தை குழந்தைன்னு இவங்க ரெண்டு பேர்த்தையும் கேட்கறது இவ பர்சனலி ரொம்ப சங்கடப்படுறா, அதுக்காக தான் வந்தோம்.
ஓகேம்மா, நோ ப்ராப்ளம். பின்னாடி லேப் இருக்குது, அங்கே வந்துட்டு பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் எழுதி தரேன், அதை அங்கே கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கலாம்.
அதுக்குள்ளே எவ்வளோ செலவாகும்?
ஏங்க, குழந்தைக்காக எல்லாருமே எவ்வளோ எவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பிளட் டெஸ்ட்டுக்கு இவ்வளோ செலவாகுன்றீங்க?
இல்லை, காசு பத்தலைன்னா அவருக்கு ஃபோன் பண்ணால் கொண்டு வந்து தருவார், அதுதான்.
ஐயோ ஐயோ, ஏங்க உங்களுக்கு தெரியும் தானே, கூட்டிகிட்டு போங்க.
ஏய் லூசு, வா முதல்ல எந்திரிச்சு வா.
மகா என்னம்மா சொன்னாங்க?
ஏங்க பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் இங்கே இருங்க.
ஆ சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன சொல்ல போறாங்கன்னு வேற தெரியலையே, பக்கு பக்குன்னு இருக்கு.
அப்பா எவ்வளோதான் அறுத்து போட்டாலும் இலை வெயிட்டே இல்லைப்பா, பொசுக்கடின்னு இருக்குது.
ஆமா ஆமா, அப்படித்தான் இருக்கு. அங்காரு, அங்க பாரு, உன் வீட்டுக்கார மாதிரி இல்ல?
மாதிரியெல்லாம் இல்லை, என் புருஷனே தான். அவர் என்னை தேடிக்கிட்டுலாம் வரமாட்டாரே.
இந்தா இங்கேதான் வேலை செய்யறியா? ஐயோ அப்பா, அங்க அங்க அலைஞ்சு தெரிஞ்சுவிட்டு வாரேன்.
அப்பா இந்த இலை எடுத்து முடிச்சாச்சுன்னா வா கிளம்பு, வீட்டுக்கு போவோம்.
ஏன் என்னாச்சு? என்னது வர்றதா? ஏங்க போய் இங்கேருந்து நடந்து போய் ஃபேக்ட்ரியில் இலைய போட்டுவிட்டு அங்கே வெயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் காசு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வரணும். வரணுமாம்ல, இன்னும் வேலையே முடியல. மணி எத்தனைப்ப?
எவரு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காத. என் அக்காவும் மாமா ஊர்லேருந்து வராங்களா, என்ன இதுன்னு தெரியல, பிரச்சனையான்னு. கிளம்பு வா போவோம்.
ஐயோ இப்போ தான் நிம்மதியாக இருந்தேன். அது பொருட்களையே அதை வந்துட்டாங்களா, இனி அவ்வளோதான்.
என் அக்காவும் மாமா வராங்க, எதுவும் பிரச்சனை என்னமோ தெரியலன்ட்டு இருக்கேன். இப்பதான் உனக்கு இப்போ வேலை தான் முக்கியம். ஆ முதல்ல வச்சுட்டு வா போவோம்.
ஏங்க இது என்ன நம்ம காடா அப்படியே வச்சுட்டு போகிறதுக்கு? அடுத்தவங்க காடு கூலி கொடுக்குறாங்க, அப்படி வச்சுட்டு போனால் ஏதாவது எருமை மாடா இல்லை ஏதாவது வந்துச்சுன்னா பிச்சு போட்டுச்சுன்னா அவ்வளோதான், எல்லாம் வம்பா போயிடும். போங்க வாரேன்.
அவங்க அங்கேருந்து பசியோட வருவாங்க.
என்ன இப்போ கிளம்பிட்டாங்களாமா?
மேட்டுப்பாளையம் வந்துட்டாங்க, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல இங்க வந்துருவாங்க.
ரெண்டு மணி நேரத்தில் தானே வந்துடுறேன், போங்க.
அவங்க பசியோட வருவாங்க. வீட்டுல சோறு இல்லைன்னு வச்சு சோத்து சட்டியெல்லாம் எடுத்து அடிச்சு வெளியே அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க.
வாரேன் வாரேன் போங்க.
என்னடி உன் புருஷன் இந்த ஆட்டம் ஆடிட்டு போறாரு?
அக்கா காரி ஊர்லேருந்து வரானாலே இந்த ஆளை கையில் பிடிக்க முடியாது. இதில் வேற கூட அவங்க மாமாவும் வேற வராங்களா. இனி என்னென்ன ஆட்டம் கட்ட போகிறாங்கன்னு தெரியல. எதுவும் பிரச்சனையானு தெரியல. பிரச்சனையாக இருந்துச்சுன்னா நம்ம உயிரை போட்டு எடுத்துருவாங்க எல்லாரும் சேர்ந்து.
ஏண்டி உன் நாத்தனாருக்கு அம்புட்டு பயமா?
பயமாவா? நம்ம இருக்கும்போது ஒரு பேச்சு, நம்ம இல்லாத போது ஒரு பேச்சு. இந்த ஆள் மடத்தனமா அக்கா கறி கேட்குறா கேட்குறான்னு மொத்தத்தையும் அள்ளி கொடுத்துட்றது. அப்புறம் என்ன பண்ண சொல்ற? தெரியாம தெரியாம காசை வாங்கி வாங்கி வச்சுக்கிறா. என்ன பண்ண எனக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், நாளை பின்ன அவளுக்கு ஒரு நல்லது கெட்டது செய்யணும் வைக்கணும், அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. அக்கா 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 எப்போ பார்த்தாலும் இந்த சொக்கா வெளுக்கலன்னா இந்த ஆளுக்கு தூக்கம் வராது. இனி வீட்டுக்கு வந்து என்ன கதி ஆளாக்க போறாளுகளோ என்னைய.
சரி வா வா, வெயிட்டா வேற இருக்கு, கொண்டு போய் ஃபேக்டரியில போடுவோம்.
வீட்டுக்கு வரவளுக ஒரு வேலை வெட்டி பார்த்தா நல்லா இருக்கும். வர்ற நாத்தனாருங்க நாரதர் வேலையில பாக்குறாளுக.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
குடும்பத்தில் பெரும் கஷ்டமா இருக்குங்க, மனசே கேட்கல.
இங்க பாருங்க, மொத்தத்தையும் சொல்லிடாதீங்க, அப்புறம் நம்ம கிட்ட வாயை பிடுங்கி நமக்கே திருப்பி அதையே சொல்லுவாங்க.
சரிங்க சம்மந்தி.
நீங்க தான் ஜாதகார ஆளு, பார்த்து சொல்லுங்க என்னன்னு.
பார்த்த வரைக்கும் சொல்றேன். பையனுக்கு இப்ப இருபத்தி ஏழு முடிஞ்சு இருபத்தி எட்டு தொடங்குது.
ஆமாங்க, வர ஆடி பதினெட்டு வந்துச்சுன்னா பையனுக்கு பிறந்த நாள் இருபத்தி எட்டு.
பையனோட படிப்புல எந்த குறையும் இல்ல, பிறந்த வீட்டுல எந்த குறையும் இல்ல, புகுந்த வீட்லயும் எந்த குறையும் இல்ல.
என்ன இப்படி சொல்றீங்க? கஷ்டத்துல தானே இங்க வந்து உக்காந்துருக்கோம், குறை இல்லைன்னு சொன்னா எப்படி?
சொல்றேம்மா, சொல்றத கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த பையன் பொறுத்த வரைக்கும் கல்யாணம் திடீர்னு ஆயிருக்கும். யாரும் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணா இருக்கும். பேசி முடிச்சது ஒரு பொண்ணு, விவாகம் பண்ணது இன்னொரு பொண்ணு. சரியா?
ஆமாங்க ஆமாங்க, அப்படிதான்.
அந்த பொண்ணும் வாழ்க்கையில பல போராட்டத்தையே பார்த்துட்டு வந்த புள்ள. ரெண்டு பேரோட வாழ்க்கையிலயுமே இப்போ கொஞ்சம் காலம் பொல்லாம இருக்கு. அதனால தொட்டது தொடங்குறது இல்ல, வச்சது விளங்குறது இல்ல, அந்த மாதிரி தானே இருக்கு.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
செய்யற தொழிலும் இப்ப கைய விட்டு போயிருக்கும். சரியா?
ஆமாங்க, அப்படிதான் இருக்கு.
கால நேரம் கொஞ்சம் பொல்லாம இருக்கிறதுனால ராமர் எப்படி வனவாசத்துக்கு போனாரோ அந்த மாதிரி இந்த பையனும் இப்ப பெத்தவங்களை விட்டு தூரத்துல இருக்க வேண்டிய நிலைமை, பார்த்தும் பேச முடியாம கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைமை. சரியாமா?
ஆமாங்க, அதே நிலைமை தான். இந்த நிலைமை எப்படி மாறும்? இருக்கிறதான் சொல்றீங்க, இதுக்கப்புறம் நடக்கிறத சொல்லுங்க. தொழில் வேற எதுவும் அமையுங்களா? இல்லை விட்டு போன தொழிலே கிடைக்குங்களா? அதை சொல்லுங்க. பெத்தவங்க மறுபடியும் பிள்ளையோட ஒன்று சேரணும், அவங்க எல்லாரும் பழையபடி சந்தோஷமா இருக்கணும். அதுக்குண்டான வழியையும் சொல்லுங்க.
இப்போதைக்கு அவரு கைவிட்டு போன வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சொந்த தொழில் செய்யற வாய்ப்பு அவருக்கு இருக்கு. இந்த பொண்ணோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புருஷனை சொந்த தொழிலை வச்சு முன்னேற்றி கொண்டு போற யோகம் இருக்கு.
சொந்த தொழிலா? என்னங்க பேசுறீங்க? இப்போ இருக்கிறதுக்கே கையில காசு இல்லாம இருக்கு. சொந்த தொழில் பண்றதுக்குன்னா எங்கெங்க போறது?
ஏம்மா, சொந்த தொழில் அமோகமா இருக்குமா. அந்த தொழிலை நீங்க எடுத்து பண்ணுங்க.
இப்போ சொந்த தொழில்னா எதை பண்ணலாம் அதை சொல்லுங்க முதல்ல.
அன்னன்னைக்கு வியாபாரம் ஆகி அன்னன்னைக்கு ஆக்கி கெட்டு போற தொழில் பண்ணுங்க.
கெட்டு போற தொழில் நீங்க வேற. சொந்த தொழில் பண்ணவனே வாடகை கட்ட முடியாம தலையில துண்டை போட்டுட்டு உக்காந்துருக்கேன். இதுல கெட்டு போற பொருளை நாங்க என்னத்தை போய் பண்றது?
ஏம்மா, ஹோட்டலு, இந்த பால் வியாபாரம் அந்த மாதிரிமா.
சம்மந்தி, பால் வியாபாரம்னா நமக்கிட்டே மாடு இருக்கு, நம்ம பிள்ளைங்க அதை தான் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்ப. சம்மந்தி, அவனை பெரிய ஆஃபீஸர் ஆக்கணும்னு சொல்லி அந்த அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு. கடைசியில போய் இப்படின்னா எப்படி சம்மந்தி?
என்னம்மா, என்ன யோசிக்கிறீங்க?
ஏங்க, அப்ப படிச்ச படிப்புக்கான வேலை கிடைக்காதுங்களா?
ம், கிடைக்குமா, ஆனா நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு கிடைக்காது. சொந்த தொழில் அமோகமா வரும். அதை வேணா நீங்க எடுத்து பண்ணுங்க.
ஓ சரிங்க.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆஹ், துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட சொல்லுங்க. ராகு காலத்துல போட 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 உங்களோட கஷ்டம் விலகி எல்லாமே நல்லபடியா வரும்.
சரிங்க சாமி, அப்படியே பண்றோம். அப்புறம் பையனோட தங்கச்சிக்கு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா?
ரெண்டாம் வீடு, சூரிய உச்சம். தங்கச்சிக்கு எந்த குறையும் இல்ல. படிப்புல கொஞ்சம் இதா இருந்தாலும் தொழில கெட்டிக்காரியா வருவா. குடும்பம் நடத்துறதுலயும் கெட்டிக்காரியா வருவா. அவளை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம்.
சரிங்க.
இன்னும் மூணு மாசத்துல தெற்கு பக்கத்துல இருந்து ஒரு மாப்பிள்ளை வீடு வரும். அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணை கட்டி கொடுங்க. எல்லாம் நல்லபடியா அமையும்.
கையில காசே இல்லை, இதுல மாப்பிள்ளை வீடா? என்னங்க நீங்க வேற.
பொண்ணும் பொருளுக்கும் ஆசைப்படாத குடும்பத்துல இருந்து வருமா. இதுக்கு மேல நீங்க தான் பாத்துக்கணும்.
என்ன சம்மந்தி, சொல்றதெல்லாம் சரியா இருக்குங்களா? ஏதோ இருக்கு சம்மந்தி. அப்புறம் பையனோட அப்பாவுக்கு உயர் பதவி எதுவும் கிடைக்குங்களா?
ஆனா ரெண்டாம் படி வீடு ம், இப்போதைக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. வீட்டுக்கு மகாலட்சுமி வர நேரம்தான் இவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
என்னங்க சொல்றீங்க?
வீட்டை விட்டு போன பையனும் மருமகனும் வீட்டுக்கு எப்ப வராங்களோ அந்த நேரத்துல இவருக்கு பய பதவி உயர்வு கிடைக்கும்.
அப்படிங்களா?
வேண்டான்னு சொன்ன மருமக குடும்பத்தையே கட்டி காப்பாத்துறான்னு அவர் வாயாலேயே சொல்லுவாரு. அவங்களும் வருவாங்க, நல்லபடியா இருப்பீங்க. ஆனா என்ன, இப்ப கொஞ்சம் போதாத நேரம். சொன்னபடி பரிகாரத்தை பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். தெய்வத்தை நம்புங்க, வேற மனுஷ மக்களை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
சரிங்க சாமி. அப்புறம் குழந்தை குட்டி எதுவும்?
இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைம்மா.
சரிங்க, சரி சரி. இவங்க உடம்புல பாத்தீங்கன்னா தைராய்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சரியான உணவு பழக்கம் இல்ல, ஊட்டச்சத்து குறைபாடு ரொம்ப அதிகமாவே இருக்கு. நேர நேரத்துக்கு சாப்பிடணும். பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் நிறைய எடுத்துக்க சொல்லுங்க.
நல்லா தான் டாக்டர் சாப்பிட்றா.
இப்ப இல்லைங்க, சின்ன வயசுல இருந்தே இவங்க உடம்புல வந்து சரியான உணவு சாப்பிடாம இருந்திருக்காங்க போல இருக்கு. அதனால ஊட்டச்சத்து குறைபாடு ரொம்ப அதிகமா இருக்கு.
அப்படின்னா எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லையா டாக்டர்?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க. குறைபாடு இருக்கு, மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? ஒரு ஆறு மாசத்துக்கு நான் டேப்லெட் தரேன், அது ரெகுலரா எடுத்துக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, சரிங்களா? அதுவும் இல்லாம பழம் காய்கறிகள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. அதுதான் இப்போதைக்கு உங்க உடம்புக்கு நல்லது. சரிங்களா?
சின்ன வயசுல இருந்தே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பெரியம்மா வீட்டுல இருந்தது இப்ப என் தங்கச்சிக்கு எப்படி வந்து விடிஞ்சிருக்கு.
வேற எதுவும் பிரச்சனையும் இல்லைல்ல டாக்டர்?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க ஹஸ்பண்டோட ஒரு நாள் வாங்க, வந்து அவருக்கும் செக் பண்ணி பார்த்துருவோம். சரிங்களா? ஏதாவது குறைபாடு இருந்தாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்ஸ் கொடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா எனக்கு குழந்தை பிறக்கும்ல டாக்டர்?
கொடுக்குற டேப்லெட்டை கரெக்டாக எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக பிறக்கும். சரிங்களா?
டாக்டர், டேப்லெட்லாம் எங்கே வாங்கணும்?
எப்பயும் போல தான், அங்கே லேப் இருக்குல்ல, அங்கேயே வாங்கிக்கலாம். நான் எழுதி தரேன், அதை வாங்கிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் ஒரு டானிக் ஒன்று கொடுக்குறேன், அதையும் ரெகுலராக காலையில் சாயங்காலம் குடிச்சுக்கோங்க.
ம், சரிங்க டாக்டர்.
உமாவுக்கே இந்த நிலைமைனா பூமாரி சின்ன வயசுல இருந்து சின்ன குழந்தையிலேருந்து தாய்ப்பால் குடிச்சதே கிடையாது. அப்படியேப்பட்டவளுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னே தெரியலையே. ரெண்டு பிள்ளைங்களையும் இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அம்மா அப்பா. கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு கூட தெரியல எனக்கு.
சரி, அப்போ நாங்கள் வரோங்க டாக்டர்.
போயிட்டு வாங்க, எதை பற்றி யோசிக்காதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? போயிட்டு வாங்க.
ஐயோ நாயே!
ஏங்க நாங்க தங்கம்.
த- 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 தங்கமா? உ- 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 உடம்பெல்லாம் மனுஷ மாதிரி இருக்கு, ம- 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 மட்டும் ந- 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 நாய் மாதிரி இருக்கு.
நான் ஒன்றும் நாய் கிடையாதுங்க. நான் நல்லா தான் இருக்கேன்.
ஐயோ நாயே நாயே நாயே!